துபாயில் ரஃபிள் டிராக்களை நடத்தி வரும் எமிரேட்ஸ் டிரா மெகா செவனானது இந்த ஆண்டு இறுதிக்கான கிராண்ட் பரிசு தொகையை நூற்றி ஐம்பது மில்லியன் திராம்ஸாக உயர்த்தியுள்ளது. இதற்கு முன்னர் வெற்றி பெறும் நபர்களுக்கு நூறு மில்லியன் திராம்ஸ் பரிசு தொகையை எமிரேட்ஸ் டிரா வழங்கி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் எமிரேட்ஸ் டிராவில் கலந்து கொண்டு ஏழு எண்களையும் வெற்றிகரமாக பொருத்தும் வெற்றியாளர்கள் மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் மிகப்பெரிய கிராண்ட் பரிசின் பட்டத்தை வெல்வதுடன் நூற்றி ஐம்பது மில்லியன் திராம்ஸ் ரொக்க பரிசையும் வெல்லலாம் என கூறப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்பாளர்கள் எதிர்வரும் டிசம்பர் பதினேழாம் தேதியன்று அமீரக நேரப்படி இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்ப திட்டமிட்டுள்ள அடுத்த டிராவிற்கு தங்கள் எண்களை முன்பதிவு செய்வதன் மூலம் நூற்றி ஐம்பது million dirhams mega seven grand பரிசை வெல்லும் வாய்ப்பை பெறலாம். மேலும் நடைபெறும் இந்த கேமை யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எமிரேட்ஸ் டிராவின் டிஜிட்டல் தளங்களில் நேரலையை காணலாம் என கூறப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுக்கு eight double zero triple seven triple seven double செவனை அழைக்கலாம் என்றும், இல்லையென்றால் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W dot Emirates Draa dot காமை பார்வையிடலாம். எமிரேட்ஸ் டிரா என்பது ஐக்கிய அரபு அமீரகத்தின் முன்னணி கேமிங் ஆபரேட்டர் ஆகும். அத்துடன் எமிரேட்ஸ் டிரா அதன் பவளப்பாறை மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் சமூக நலனுக்காக உறுதி பூண்டுள்ளது. இது மெகா செவன், ஈசி சிக்ஸ் மற்றும் ஃபாஸ்ட் ஃபைவ் ஆகிய மூன்று கேம்கள் மூலம் வாராந்திர மில்லியன் கணக்கான திராம்ஸை பரிசு தொகையாக வெற்றி பெறும் நபர்களுக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக எமிரேட்ஸ் டிரா மெகா செவன் என்பது மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் நடைபெறும் மிகப்பெரிய வாராந்திர குலுக்கல் ஆகும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அமீரக நேரப்படி இரவு ஒன்பது மணிக்கு இது நடைபெறும். இது ஏழு எண்களை பொருத்தி வெற்றி பெறும் நபர்களுக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் திராம்ஸ் மற்றும் பதினைந்து உத்தரவாத வெற்றியாளர்களுக்கு தலா பத்தாயிரம் திராம்ஸ் பரிசு வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.